ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது கன்னியா மாதம், அதாவது புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சோமவாரம். ஷஷ்டி திதியானது முப்பத்தி ஐந்து நாழிகைகள் வியாபித்திருக்கிறது, அதாவது இரவு பரியந்தம் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரம் முப்பத்தி ஆறு நாழிகை வியாபித்திருக்கிறது. வஜ்ரா என்ற யோகம் மதியம் பன்னெண்டு மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. கரஜா என்ற கரணம் காலை ஒன்பது மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது இரவு எட்டு மணிக்கு மேல் வருகிறது. இன்றைய தினம் கபில சஷ்டி என்ற தினமானது விசேஷமாக அனுஷ்டிக்கப்படும். ஷஷ்டி என்பது நமக்கு தெரியும், முருகப்பெருமானை ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. ஆகையால் இன்றைய தினம் கபில சஷ்டி புண்ணிய தினத்தில் முருகப்பெருமானை விரதம், பூஜைகள், ஆராதனைகள் செய்து முருகப்பெருமானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படியாக நாம் நம்மளை நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பித்ருபக்ஷமான இன்றைய பித்ரு ஆராதன தினமாக இன்றைய தினத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினத்தில் மத்தியாஷ்டமி என்பது சில பஞ்சாங்கள் பஞ்சாங்கங்கள் பிரகாரம், அதாவது வியாப்தி வியாபக பட்சத்தில் சப்தமிக்கு மேல் அஷ்டமி வருவதால் இன்றைய தினத்தையும் சில பஞ்சாங்கங்களில் மத்தியாஷ்டமியாக போடப்பட்டிருப்பதால் இன்றைய தினத்தில் சப்தமியாகவோ அல்லது அஷ்டமியாகவோ எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தில் பிதற்களுக்கு தர்ப்பணங்கள், பிண்டப்பிரதானங்கள், தானங்கள் செய்து பிதற்களின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படியாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும்.